யாராவது இன்டர்வீன் ஆவீங்களா? யாராவது குறுக்கீடு வந்து இதை கொஞ்சம் மாத்தி தருவீங்களானா குருவினுடைய அருளுக்கு அது உண்டு. குழந்தை வேண்டும் என்று பாடினால் அந்த தமிழ் பாடல் இங்கே பாடினால் குழந்தை கிடைக்கும். வேலை, சம்பாத்தியம், குறிப்பா இந்த விஷயங்களுக்கு காத்து கொண்டு மன உளைச்சல்ல இருக்கீங்களோ அவங்க சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை ஒரு தடவை சொல்றதுக்கே பத்து வினாடி தான் ஆகும். இந்த பிரபஞ்சத்தில் நாம் மற்றவர்களுக்கு எவ்வாறு உதவுகின்றோம் அப்படின்ற ஒரு கணக்கை கொடுக்கும் பொழுது நமக்கான பலன்கள் நிறைய, அதாவது பெருகி வரும். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு முறையும் உங்களை போன்ற ஆன்மீக அன்பர்களோடு அடியேனுக்கு கிடைத்த அனுபவம், அடியேன் அறிந்த அருளாளர்கள் சொன்ன செய்தி, அதெல்லாம் பரிமாறும் பொழுது ரொம்பவே மகிழ்ச்சி. அதிலும் சில இடங்களில் அடியேன் சொற்பொழிவுக்கு போகும் பொழுதோ கும்பாபிஷேகங்களுக்கு போகும் பொழுதோ பல அன்பர்களும் நீங்க சொன்ன அந்த காமாட்சி பூஜைய பண்றோம், திருமுருகாற்றுப்படைய கேட்கிறோம், இதெல்லாம் சத்தியம், நிறைய பேர் சொல்றீங்க, அதனால பலன் அடைகின்றீர்கள் என்றால் இதை நமக்கு வழிகாட்டிய அந்த காஞ்சி பெரியவருக்கே அந்த அனைத்து புண்ணியமும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய திருவருளால் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சா போதும். அப்படி காஞ்சி மகா பெரியவரால் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு நான்கு வரி ஸ்லோகம். இது எதுக்கு? அதாவது என்னதான் நேர்மையா இருந்தாலும் சிலருக்கு வருமானமே வராது, ஒரு தரித்திரம் அப்படின்றது இருந்துட்டே இருக்கும். அவங்களுக்கு வருத்தமா இருக்கும், ச்சே சில பேர் எப்படிலாம் சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லையே, நான் நேர்மையா ஒரு முயற்சி எடுக்கிறேன், ஏன் இது கை கூடவே மாட்டேங்குது, கையில பணம் வரவே இருக்காதா, நியாயமா என்னால குறைஞ்சபட்சம் அந்த ஒரு தொகை கூட என்னால ஈட்ட முடியாதா அப்படின்ற வருத்தம் இருக்கும். சிலருக்கு படிச்சிடுவாங்க, நல்ல ஒரு டிகிரினே படிச்சிருப்போம், நல்ல ஒரு கல்லூரியில படிச்சிருப்போம், நல்லாவே படிச்சு நல்ல மார்க்கெல்லாம் அந்த குழந்தைங்க வாங்கியிருப்பாங்க. எனக்கு தெரிந்த அன்பர்லாம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் முதுகலை பட்டம் வாங்கினார்கள், ஆனா வேலை கிடைக்கல. அவர்கள் எண்ணிய வண்ணம் வேலை, அவங்க கல்வி தகுதிக்கு ஏற்றவாறு ஒரு வேலை வேணும். ஆனா ரொம்ப சுமாரா படிச்சவங்களுக்கு டக்குன்னு கூட வேலை கிடைச்சிரும். அது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்முடைய வினையை பொறுத்தது. ஆனா இது இப்படிதானா, அப்ப எனக்கு வினை இப்படிதான், அப்படியே விட்டுடலாமா அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சமயத்துலதான் நம்முடைய தர்மத்தில் குருமார்கள் நமக்கு உதவுகிறார்கள். சில சமயம் குருமார்களுடைய வாக்கே பொய்க்காது. அப்படிதான் நிறைய தடவை அடியேன்னு சொல்றது உண்டு. திருவெண்காடு அப்படின்ற இடத்துல தம்பதி சமேதரா ஒருத்தர் போறாங்க, குழந்தை வேண்டும் என்று. சுவாமி சொல்றார் இந்த பிறவில குழந்தை கிடையாதுன்னு அசரீரியா. அப்ப அந்த தம்பதி சொல்றாங்க, இல்ல இல்ல எங்க குரு சொன்னாரு, இங்க வந்து திருவெண்காட்டுல சம்பந்தர் பாடின பாடல் குழந்தை வேண்டும் என்று பாடினால் அந்த தமிழ் பாடல் இங்கே பாடினால் குழந்தை கிடைக்கும். மூன்று குளத்திலும் நீராடி ஸ்வேதாரண்யர் என்ற நாமத்தோடு இருக்கும் திருவெண்காடர் உங்களை பிரார்த்தித்து சம்பந்தர் சொன்ன பாட்டை பாடிட்டோம், அதனால எங்களுக்கு குழந்தை பிறந்துரும். சுவாமிக்கே ஆச்சரியமா இருக்கான். கடவுள் நானே சொல்றேன், இல்ல இல்ல சம்பந்தர் சொல்லியிருக்கார், இங்க வந்து நீராடி விட்டு இறைவனை வணங்குங்கள்னு. மூணு குளத்திலே நீராடிட்டோம், திருமுறை பாடிட்டோம், உங்களை வணங்கிட்டோம், கண்டிப்பா குழந்தை கிடைச்சிரும் அப்படின்னு போயிட்டாங்க. சுவாமிக்கே இப்ப தர்ம சங்கடம். குருவினுடைய வாக்கை பொய்க்க கூடாது, சம்பந்தர் வார்க்க வாக்கு வந்து மெய்ப்பட வேண்டும் என்பதால் அவர்களுக்கு குழந்தை பேரு கொடுக்கின்றான் இறைவன். அந்த குழந்தை தான் மூணு வயசுல சம்பந்தருக்கு ஞானம் வந்து தோடுடைய செவியன்னு பாடினார்னா, சம்பந்தர் அருளால் அவருடைய தமிழ் பதிகத்தால் பிறந்த மெய்கண்டார் என்ற குழந்தை இரண்டே வயதில் சிவஞான போதம் பாடியது. இதை எதுக்கு சொல்றேன்? இறைவன் நம்முடைய வினைகளை வைத்து ஒரு கணக்கு வைத்திருந்தாலும் இங்க யாராவது ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை உண்டு, யாராவது இன்டர்வீன் ஆவீங்களா, யாராவது குறுக்கீடு வந்து இதை கொஞ்சம் மாத்தி தருவீங்களானா குருவினுடைய அருளுக்கு அது உண்டு. அப்படி காஞ்சி மகா பெரியவர் யாருக்கெல்லாம் ஒரு சம்பாத்தியமே பண்ணணும்னு முயற்சி செஞ்சோம் வரல, இல்ல நல்லா படிச்சுட்டோம் ஒரு வேலை கிடைக்கல, இல்ல ஒரு அஞ்சாறு வருஷமா ஒரு சின்ன பதவி உயர்வு ஒரு ப்ரமோஷனுக்கு காத்துட்டு இருக்கேன், எனக்கான தகுதி இருந்தும் கிடைக்கல, இப்படி நியாயமான நியாயமான கோரிக்கையோடு வேலை சம்பாத்தியம் குறிப்பா இந்த விஷயங்களுக்கு காத்து கொண்டு மன உளைச்சல்ல இருக்கீங்களோ அவங்க சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை ஒரு தடவை சொல்றதுக்கே பத்து வினாடி தான் ஆகும். ஒரு நாள் பதினாறு தடவை அப்படின்னு நீங்க ஒரு நாற்பத்தி எட்டு நாள் சொல்லுங்க. இதுல தேவை நம்பிக்கை. இதை சொல்லும் பொழுது அம்பிகை தாயாரை பிரார்த்தித்து காஞ்சி மகா பெரியவருடைய பாதம் தொட்டு நீங்க சொன்னீங்க நான் சொல்லிடுறேன், நான் உங்க கைய பிடிச்சுக்கிறேன், நீங்க என்ன கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு குரு கிட்ட நம்மளை ஒப்படைச்சிட்டு இந்த ஒரு அற்புதமான துதிப்பாடல் ஸ்லோகத்தை ஒரு நாள் பதினாறு தடவைன்னு ஒரு நாற்பத்தி எட்டு நாள் மனமுருகி சொல்லுங்கள். முடிஞ்சா ஒவ்வொரு நாளுமே ஒரு இருபது ரூபாய்க்கு யாருக்காவது ஏதாவது வாங்கி கொடுங்க. இல்லைங்க அந்த அளவு வசதி இல்லை, நாங்களே பணவரவுக்காக இருக்கோம். அப்படியா ஒரு நாற்பத்தி எட்டு நாள் முடியும் பொழுது ஒரு மூணு பேருக்கு உணவு வாங்கி தர முடியுமா? ஏன்னா எந்த ஒரு வேண்டுதல்களிலும் நாம் பயனடையும் பொழுது இந்த பிரபஞ்சத்தில் நாம் மற்றவர்களுக்கு எவ்வாறு உதவுகின்றோம் அப்படின்ற ஒரு கணக்கை கொடுக்கும் பொழுது நமக்கான பலன்கள் நிறைய, அதாவது பெருகி வரும். அதனால்தான் எல்லா விரதங்களிலும் மத்தவங்களுக்கு வாங்கி கொடுங்க, நாமளே சாப்பிடல, நம்ம எங்க மத்தவங்களுக்கு நினைக்க கூடாதான். நான் சாப்பிடல, ஆனா அந்த உணவு மேல எனக்கு பற்று இல்ல, மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்குன்னு சொல்லும் பொழுதுதான் என்னுடைய பிரார்த்தனைகளை இறைவன் உடனே செவி சாய்ப்பார் அப்படின்றதுதான் நம்பிக்கை. அன்னதானம் தான் நம்முடைய பிரதான ஒரு கொள்கையாவே இருக்கு நம்முடைய தர்மத்துல. அதனால இது நிறைவு பெறும் பொழுது ஒரு மூணு பேருக்காவது வாங்கி கொடுங்க. ஆஹ் மனிதர்கள் தானா? இல்ல, பறவைகள், விலங்குகள் அவர்களுக்கு கூட கொடுக்கலாம். ஆனா யாருக்காவது உணவு கொடுக்கணும். நாற்பத்தி எட்டு நாள் இதை ஒரு நாளைக்கு பதினாறு தடவை சொல்ல எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா? பத்து நிமிஷம் கூட ஆகாது. அதுவும் ஒரு முதல் ரெண்டு மூணு நாள் வேணா ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அதுக்குள்ள இது மனனம் ஆயிடும் உங்களுக்கு. தினமும் சொல்ல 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 இது பத்து நிமிஷத்துக்கு மேல போகாது. அதனால நம்பிக்கையோடு இப்ப உங்களுக்கு தெரியற இந்த ஒரு ஸ்லோகத்தை தினமும் பதினாறு முறை சொல்ல ஆரம்பியுங்கள். கைமேல் பலனை நீங்கள் பெற்றுவிடலாம். யா தேவி சர்வ பூதேஷு விருத்தி ரூபேன சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. இந்த ஒரு எவ்வளவு நேரம் ஆகுது? ஒரு தடவைக்கு சில வினாடிகள். இந்த ஒரு அற்புதமான ஸ்லோகத்தை நம்பிக்கையோடு சொல்லி குருவருளும் திருவருளும் பெற்று நல்ல ஒரு செல்வ செழிப்போடு தர்ம சிந்தனையோடு இந்த ஒரு யுகத்தில் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.